வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sathya Sai Lakshmi பேசுகிறேன். Water meditation. வாட்டருக்கு வந்துட்டு மெமரி இருக்குது, வாட்டருக்கு வந்துட்டு இன்டெலிஜென்ஸ் இருக்குது. நம்ம ப்ரீவியஸ் எபிசோட்ஸில் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது வாட்டருக்கு இருக்கக்கூடிய எனர்ஜி பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். கிளியராகவே சொன்னோம். வாட்டர் மாலிக்யூல்ஸ் வந்துட்டு when you are talking positive things, அது நம்ம மைக்ரோஸ்கோப்பில் அப்சர்வ் பண்ணும்போது அந்த மாலிக்யூல்ஸ் வந்துட்டு ஃப்ளவர் மாதிரி இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுமானா அந்த மாலிக்யூல்ஸ்ன்றது ஷ்ரிங்காக இருக்குன்றது கிளியராக வந்துட்டு அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டர் வச்சு நம்ம மெடிடேஷன் பண்ண முடியுமா? எஸ், அப்சல்யூட்லி பண்ண முடியும். இந்த வாட்டர் மெடிடேஷன் எந்த மாதிரி இது மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸில் வாட்டர் மெடிடேஷன்ன்றது வந்துட்டு காமனாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெடிடேஷன். வாட்டரில் இருக்கக்கூடிய எனர்ஜி நம்மளுக்கு மெடிடேஷனில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே விதமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இது ஆச்சரியமாக இருக்குது மேம், புதுசாக இருக்குது மேம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நினைக்கிறீங்க. ஆமாங்க, கண்டிப்பாக புதுசாக இருக்குது. பட் இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் நீங்கள் பண்ணணுமானா உங்களுக்கு ஒரு சிலதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இன்டென்ஷன் செட் பண்ணிக்கிறதும் விசுவலைசேஷன் பண்ணுறதும் ஒரு பிலீவ் பண்ணுறது வந்து கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் அக்கல்ட் சயின்சஸில் வந்துட்டு வரக்கூடியது தான். இந்த சயின்ஸ் மேலே உங்களுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கும்போது கண்டிப்பாக இது வந்துட்டு உருவாகும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இந்த 1 வீக், that means ஒரு 7 டேஸ்க்குள்ளே ஒரு ஸ்மால் கோல் செட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்மால் கோல் செட் பண்ணிக்கிட்டு அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அந்த நம்பிக்கையோட இந்த வாட்டர் மெடிடேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்டூடெண்ட்ஸ்னால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு எதனா காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்துட்டு ஃபஸ்ட் வரணும், இல்லைன்னா எதனா ட்ராயிங் அண்ட் பெயிண்டிங் அண்ட் ரிலேட்டடாக எதனா காம்படிஷன்ஸில் நீங்கள் ஃபஸ்ட் வரணும், அந்த மாதிரி திங்ஸ் எதனா இருக்கா? சின்ன சின்ன ஃபஸ்ட் வந்துட்டு எதுவும் ஸ்டார்ட் பண்ணாலும் நம்ம சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணால் அதுக்கப்புறம் பெருசு பெருசாக வந்துட்டு யோசிக்கலாம். ஃபஸ்ட்டு because அந்த நம்பிக்கை உங்களுக்கு வரணுமானா சின்ன சின்னதாக தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட் அந்த இன்டென்ஷன் செட் பண்ணிக்கோங்க, நம்புங்க. நம்பிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கிட்டு நீங்கள் ரெண்டு கையால் அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரை வந்துட்டு ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் பார்த்து நீங்கள் ஒரு ஸ்மைலோட நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். கண்ணு மூடிக்கிட்டு வாட்டர்கிட்ட நீங்கள் வந்துட்டு சொல்லணும், நீ இது கேட்டியா, கண்டிப்பாக இது எனக்கு நீங்கள் நிறைவேற்றி தரணும், கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்டர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணணும். வாட்டர் கண்டிப்பாக லிசன் பண்ணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ கண்டிப்பாக அதை லிசன் பண்ணும். லிசன் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, you just open your eyes and see the water. ஒரு ஸ்மைலோட நீங்கள் அந்த வாட்டரை ஸ்லோவாக ட்ரிங்க் பண்ணணும். ட்ரிங்க் பண்ணும்போது உங்களுக்கு அந்த காம்படேட்டிவ் எக்ஸாமில் உங்களுக்கு அவார்டு வந்துட்டு வந்த மாதிரியும், நீங்கள் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த காம்படிஷனில் வந்துட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வின்னராக வந்துட்டு வந்த மாதிரியும் அந்த ஃபீலிங்கோட மேடையிலே நீங்கள் வந்து அந்த அவார்ட் ரிசீவ் பண்ணும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்களோ அந்த ஹாப்பினஸோடு நீங்கள் வந்துட்டு அந்த வாட்டர் ட்ரிங்க் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மெடிடேஷன்ன்றது கரெக்டாக பண்ண மாதிரி ஆகும். அதே மாதிரி தொடர்ந்து அந்த 7 டேஸ் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த 7th டே அந்த ரிசல்ட்ன்றது உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகும். இதுதான் water meditation. ரொம்ப சிம்பிளானது, பட் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த water meditation வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன கோல்ஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, பெரிய பெரிய கோல்ஸுக்கும் வந்துட்டு நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். But every day that means நீங்கள் வந்துட்டு சின்ன சின்னதாக ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறமா பெருசுக்கு போகலாம். நன்றி, வணக்கம்.